பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம். கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day. காலை வேளையில் கலந்து கொள்கிற கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் வாய்களை திறந்து நாம் ஜெபிக்க போகிறோம். அடுத்த சில நிமிடங்கள் வியாதி, பலவீனம் எல்லாவற்றையும் கர்த்தர் உடைத்து நிர்மூலமாக்கி கர்த்தர் பூரண சுகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதத்தை காண கர்த்தர் உதவி செய்வாராக. இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை, இயற்கைக்கு அப்பாற்பட்ட அபிஷேகத்தை கர்த்தர் கட்டவிழ்ப்பாராக. லே ஹோ ஷிமாரா தி கபோ ல தியாந்த ரெயின் கபோ லன்கரா தூர்பலா சந்த டகனமா சந்து டிபி கபா. எல்லோரும் வாய்களை திறந்து முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு இந்த காலை வேளையில் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். தேவன் செய்கிற அற்புதத்தை இந்த நாளில் காண கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. லன்கனா டேக்கமா ரீபாக்கா துடா ரேபலா சந்தே ரஹடே கல்பரோ தீமனா சந்து டிபி கபா ரீகந்து ரிவி சந்து ரபலபோ கா தெல்கரே லேமனமா ஷண்டா ரகடா தி கதல் கரபலோ சந்தே ரஹெனே லேபபோ சியாந்த ரதுனி கபலபா. எல்லாரும் வாய்களை திறந்து முழு இருதயத்தோடு முழு மனதோடு கர்த்தரை துதிப்போம். சோம்பலின் ஆவி, அசதியின் ஆவி மாறட்டும். வெட்கப்பட்ட இடத்தில் கர்த்தரன் தலையை உயர்த்தட்டும். சிறுமை கண்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷத்துக்கும் ஈடாக மகிழ்ச்சியாக்கட்டும். Thank you Lord. Rebecca துல்புரு சந்துடா ரேபிபி கே டேக்கு பூரபா சியந்த லதினி கமன் கனமோ சந்து ரிபிகபா ரீபலோ ஹோஷினமா ரிஹதினியா கட லகதனமா சந்தே டகனா லூகல்பரா தீபந்துரபா ரீபலா ஷக்க துனி கபல் கபோ ரபா ஷேகே டேக்க ரபா ரீபபோ சந்து லதுனி கதன்மனமா ஷீடபா கதுடபா லியம்த ரகதன்மரேகே லேபரோக்கோ டியாந்து ரகதினி கதுனா கடல் கரலபோ சிவாந்த ரபிக்கே லீபலபா கத்துடபா ரெபெனேக்கே டெல்பரா தூர்பபா சியாந்தரா லன்கா ரகன் கனா ஷகா தினி கபால் கபோ ரபாக்கா ரீதன்மனமா சந்துடபா ரிதலக்கா துடப லபா. நியாயமாக வரவேண்டிய எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் கொண்டு வரும்படிக்கு, எல்லா தடைகளை உடைக்கும்படிக்கு அடைக்கப்பட்ட வாசலை கர்த்தர் திறக்கப் போகிறார். வெண்கல கதவை உடைத்து திறப்பார். இருப்பு தாழ்பால்களை முறித்து திறப்பார். அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷத்தை கொடுக்கும்படிக்கு திறப்பார்.
ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களை கொண்டு வரும்படிக்கு திறப்பார், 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 திறப்பார். இந்த ஜெபம் அடைக்கப்பட்ட கதவுகளை திறக்கப் போகிறது. இயற்கைக்கு அப்பாற்பட்ட நேரம், இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை. செத்துப்போன உறுப்புகள் உயிரடையட்டும், பலவீனங்கள் முறிக்கப்படட்டும், மலட்டு கர்ப்பங்கள் திறக்கட்டும், இல்லாதவைகள் இருக்கிறவைகளை மாறட்டும். எல்லாரும் வாய்களை திறந்து சத்தத்தை உயர்த்தி, ஒருத்தரும் சும்மா இருக்கக்கூடாது. நல்லா முழு பலத்தோட சத்தத்தை உயர்த்தி செபிங்க. சோர்வுகள் அசதிகள் மாறட்டும். ஜெபிக்கிற டைமில் don't be quiet. You should open your mouth. You should open your mouth. நீங்கள் வாயை திறந்து ஜெபித்தால் தான் உங்களுக்கு விடுதலை. உங்களுக்கு சுகம் வேணும்னா நீங்கள் வாய்களை விரிவாய் திறந்து ஜெபித்தால் தான் உங்களுக்கு விடுதலை, உங்களுக்கு சுகம். உங்கள் வீட்டு அறைக்குள் பிரசன்னம், உங்கள் அறைக்குள் அபிஷேகம், உங்கள் வீட்டுக்குள் மகிமை, உங்கள் குடும்பத்துக்குள் சமாதானம். எல்லா இருளும் அகன்று ஓடும். Thank you Lord. இணைந்து எல்லோரும் அந்நிய பாஷையில் ஜெபிக்க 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 உங்கள் வீட்டுக்குள்ள ஒரு அக்கினி இறங்க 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 ஒரு பெரிய விடுதலை காண கர்த்தர் கிருபை தருகிறார். லோடபா சிடே கே டேக்கு ரபன் கமான் கரபா ரிபலா சந்த ரதுனம ரிதலபா கத்துடபா ரிவெனே ஷேகே டெல்பொ ரியாந்து ரகலே பியாக்குடபா லோசி பம்தரபா கத்துடா ரீகதலபா ரிபலபோ ஷபா கபா ரதுனமா சந்து ரியந்த லகுதினி கதுனமா ஷபா கத்துடப ரபா ரேகல்கோ ரெபெனே கே டெல்கோ ரபமமா ஷியாந்த ரபா ரிதன்மனா சந்து டிபி கதுலபோ ரியந்த லெகல் கிரேபோ ஷிபா கபரபா துடபலபா ரியந்த ரதுனமா ஷபா கத்துடபா ரிபலா கத்தெல்கரே ரீதல் பிரியாந்து ரகதின்மெனி மாக்கரப லோடு திருபி சந்துரபா. எல்லோரும் வாய்களை திறந்து முழு பலத்தோடு ஜெபிப்போம். அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். அக்கினி மயமான கர்த்தருடைய கரம் பலமாய் இறங்கி கொண்டிருக்கிறதை நான் பார்க்கிறேன். லோகுரபா ஷதுரிபி கதுரிபி ஷம்து ரபல் கரபா ரீபா மாமா சி கே டேகே ரோல் மாரஹசி பதுனி கமனா ரீதல்வரு தியந்த ரதனம ஷதுரிபி கதுரபல தியந்த ரவே கே டேக்குரபா ரேபபௌ ஷேகே பேரபு கபல் கப ரியந்த லதுனம ஷபல துடபா ரிதல் கரபா தியாந்த ரே கேதியாத்து லதுனகா ரீகல்மனா சந்துரிபி கதுன்னமை கமல் குரபா ரீதன்மனா சந்துரிபி கபௌ ரதரபல ஷபரப ரியந்தரபா ரீபபௌ சேகே ரேன்டே லேல்கு ரதல் கரபா ஷம்தே டெகன்மனா ரியந்துரிபி கதுரிபி கதரப லதுனா கடல் கடல் வரோ சீகே லோபபௌ ஷியாந்தே ரேஹி மாத்துடிபி கதன்ம நம சந்துரபா. பரலோகம் திறந்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்தரிக்கிறேன். ஆதியாகமம் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்தில் தேவன் ஆபிரகாமுக்கு ஒரு காரியத்தை சொல்லுவார். Thank you Lord. அதாவது அதை நீ சுதந்தரித்துக் கொள்வேன் என்று எதனால் அறிவேன் என்று கேட்பான். நீ சுதந்தரித்துக் கொள்வாய் இந்த தேசத்தை சொல்லும்போது எதனாலப்பா நான் சுதந்தரித்துக் கொள்வேன் என்பதை அறிவீர் என்று கேட்பான். அதற்கு ஆண்டவர் சொல்வார், 3 வயது கிடாரி, 3 வயது வெள்ளாடு, 3 வயது ஆட்டுக்கடா, ஒரு காட்டுப்புறா, ஒரு புறா குஞ்சு என்கிட்ட கொண்டு வா, அது எல்லாத்தையும் பலி வைத்து துண்டித்து அவை எல்லாவற்றையும் அவன் பாறைகளின் மேல் வைப்பான். அப்பொழுது பறவைகள் அந்த உடல்களை பட்சிக்க வரும்பொழுது ஆபிராம் துரத்தினான். அப்படின்னா பறவைகள் பட்சிக்க வந்தது. தேவன் சொன்னதை ஆயத்தம் பண்ணி வைத்ததை பறவைகள் பட்சிக்க வந்தது. தேவன் சொல்லி சில காரியங்களை நீங்கள் செய்யும்போது சில துஷ்ட பறவைகளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவைகள் பட்சிக்க வரும். நீங்கள் கையை வச்சு அதை துரத்திடணும். நீங்கள் துரத்திடணும். இப்போ உங்கள் வீட்டுக்கு மேலே என்னென்ன துஷ்ட பறவைகள் கர்த்தர் உங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிற பிளஸ்ஸிங்ஸை திருட வருகிறதோ, என் கர்த்தருடைய கை இப்பொழுது அதை உடைத்து நிர்மூலமாக்கி என் தேவன் வரும் நாட்களில் செய்கிறதை உங்கள் கண்கள் காண கர்த்தர் கிருபை தருவாராக. ஏ துஷ்ட பறவைகளே, எங்கள் பிள்ளைகளுடைய வீட்டின் மேல் பறக்கிறதற்கு உனக்கு அதிகாரம் இல்லை. கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்த ஆசீர்வாதத்தை பட்சிக்கிறதற்கு உனக்கு அதிகாரம் இல்லை. தேவன் சொன்னதை நாங்கள் செய்கிறதற்கு நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறோம், செய்து கொண்டிருக்கிறோம். நீ யார்? எங்கள் தேவன் செய்து சொன்ன காரியத்தை செய்கிறதிலே நீ தடை பண்ண வருவதற்கு நீ யார்? தேவன் சொன்னதை செய்து வைத்த ஆசீர்வாதத்தை பட்சிக்க வருகிறதற்கு நீ யார்? உங்கள் வீட்டுக்கு மேலே சுத்திட்டு இருக்கிற எல்லா துஷ்ட பறவைகளும் இப்பொழுது கர்த்தர் முறித்து உடைத்து நிர்மூலமாக்கி எம் தேவன் ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுக்கிறதை நான் பார்க்கிறேன். எல்லோரும் வாய்களை திறந்து செபிப்போம். நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதத்தை சைட்டன் தொடக்கூடாது. நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதத்தை சத்துரு தொடக்கூடாது. நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற பிளஸிங்ஸை மந்திரம் தொடக்கூடாது. நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதத்தை வன்கண் தொடக்கூடாது. நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதத்தை சூனியம் தொடக்கூடாது. நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற ஆசீர்வாதத்தை எந்த சத்துரும் தொடக்கூடாது. நம்ம வீட்டுக்கு கர்த்தர் வைத்த, கர்த்தர் ஏற்படுத்தின, கர்த்தர் உண்டு பண்ண, கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதத்தை எந்த வான மண்டலத்தின் பொல்லாதாவையின் சேனைகளும் தொடக்கூடாது. இப்பொழுது வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். ஒவ்வொருத்தருடைய வீடுகளிலும் ஆட்டுக்குட்டியின் கரையற்ற திரையற்ற மாசற்ற ரத்தம் தெளிக்கப்படுகிறது. சாத்தானுடைய தந்திரங்கள் திட்டங்கள் உடைக்கப்படுகிறது. லேக்கு ரதன்கி நமாசி வாக்கா துடபேக்கே டெல்கு லீபரா ஷம்து ரிபி கபா கபல் குரபா. எல்லோரும் வாய்களை திறந்து சத்தத்தை உயர்த்தி கர்த்தர் பாஷையில ஜெபிங்க. வெக்கத்தை தூக்கி போட்டுருங்க. வெக்கத்துக்கு பதிலாக ரெட்ட தனியான பலனை தருகிற அக்கினி உங்க மேல ஒரு அக்கினியை போடுகிறார். ரிபு கமா ரிமி கமா லிபோ ரா சிகே. உங்கள் நாவிலே புதிய பாஷையை கர்த்தர் கொடுக்க ஆசைப்படுகிறார். உங்கள் நாவிலே புதிய பற்பல பாஷைகளை கொடுக்க கர்த்தர் தீவிரப்படுகிறார். முழு பலத்தோடு கூப்பிடும் மகளே, இப்பொழுது உங்கள் பலவீனங்கள் எல்லாம் முறிக்கப்படுகிறது. மகனே, பலவீனங்களை உடை தெரிகிறார். பலவீனங்களை உடை தெரிகிறார். ஒரு அக்கினி லகுனா கபல் கபோ ரபா கத்துடோ. செத்துப்போன உறுப்புகள் உயிர் அடையட்டும். அடைக்கப்பட்ட வாசல்கள் உயிர் அடைய திறக்கட்டும். ஆண்டவரே, ஜெபக்குறிப்புகள் செத்துப்போய் இனி நடக்குமா நடக்காதா, வாய்க்குமா வாய்க்காதா, வருமா வராதா என்கிற ஒரு போராட்டத்துக்குள் இருக்கிற போராட்டம் நீங்கட்டும். லார்ட் thank you. இந்த காலை வேளையில் fight and pray, fight and pray. Your fight against the devil and break the work of Satan, and may the Lord will release the blessings whatever the Satan has holded it right now. சத்துரு முடக்கி வைத்த ஆசீர்வாதங்களை கர்த்தர் உடைத்து இப்பொழுது உங்கள் பட்சமாய் ரிலீஸ் பண்ணுகிற தேவ கரம் வருகிற தங்கியுள்ள நாட்களில் நடைபெறும்படிக்கு, இன்றைக்கு அது நடைபெறும்படிக்கு, இன்றைக்கு ஒரு நல்ல செய்தி வரும்படிக்கு, இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும்படிக்கு, இன்றைக்கு ஒரு அதிசயம் நடக்கும்படிக்கு, எங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுப்பதற்கு உமக்கு ஒரு செகண்ட் போதும். எங்கள் வீட்டுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய உமக்கு ஒரு செகண்ட் போதும். எங்கள் குடும்பத்துக்கு ஒரு விடுதலை கொடுக்க உமக்கு ஒரு செகண்ட் போதும். எங்கள் பலவீனங்களை மாற்ற உமக்கு ஒரு செகண்ட் போதும். எங்களுக்கு வர வேண்டிய ஃபினான்ஷியல் பிரேக் த்ரூ உண்டாக்க ஒரு செகண்ட் போதும். எங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ண ஒரு செகண்ட் போதும். அந்த ஒரு செகண்ட் சூப்பர் நேச்சுரல் மிராக்கிள் இன்றைக்கு நடப்பிக்கும்படிக்கு பரலோகம் திறக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறேன். லாக்கன்கோ சேக்கே டெல்கே ரகல் கமன் கபோ ஷியாந்த ரே லேபரோ கவல் கபோ ரியாந்த டெகனே மா கல்பா ரீபலா சிகாத்து டபேகே மா ஹவுதுனி கமன் கடோ ரீ கதுனி கமன் கலபோதி அந்த லகட நமா சிபாந்தர பிகே டபோனா மா கத்துடோ ரீபபா ஷண்டா லகடா தீடகந்தே ரகடே. உங்கள் நாவை தொடுகிறார், புதிய பாஷை கொடுக்கிறார். அந்நிய பாஷை பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை தனக்கு பக்தி விருத்தி உண்டாக, மனிதனோடு அல்ல தேவனோடு. மேலகாத்துடி பி கே டேக்குரபா. நான் ஒரு தரிசனத்தை பார்க்கிறேன். உங்கள் வீட்டின் எல்லா அறைகளுக்குள் கர்த்தருடைய தூதர்கள் உலாவுகிற அந்த தேவ மகிமை உங்கள் வீட்டை கட்டவிழ்க்கிறார். Angels are entering into your homes and entering all the rooms in your homes and moving in and around of your house in the name of Jesus. Your house is called as a Bethel. Your house is called as a Bethlehem. Your house is called as a Judah. Your house is called as a Rehoboth Meleheshi Bahati Mikaduni Kabala. Receive it. Maraba Sheke Teku Rabel Kabo Rebala Kanka Takan Mara Sibantaraba Ri Kadan Kada Ri Hankudaba Ridhanimi Katudebele Ken Kuraba Sheke. உங்கள் நாவிலே புதிய பாஷையை தருகிறார். ரிபி கத்துடபா. அது ஒரு புதிய எண்ணெயின் அபிஷேகம் பெற்றுக்கொள்ளுங்கள். புதிய எண்ணெயின் அபிஷேகம் பெற்றுக்கொள்ளுங்கள். ரிபலபா சந்துடிபி கிடல் பரோ கோட்டல்கா ரூகன்மனா சிபந்தல வேகே டெல் கடல் கஹோ நமாக்கா துடபா. உங்களுடைய எல்லா எலும்புகளிலும் ஒலிவ எண்ணெய், எலும்பு குழாய்களுக்குள் ஒலிவ எண்ணெய். Thank you Lord. Olive oil is entering into the bones. Thank you Lord. Olive oil is entering into your nerves. Olive oil is entering into all the parts of the body. The Lord is anointing all the parts of the body right now. All the internal organs will be anointed by God. எல்லா சரீரத்தில் இருக்கிற இன்டர்னல் ஆர்கன்ஸை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். எல்லா இன்டர்னல் ஆர்கன்ஸ் அபிஷேகம் பண்ணுகிறார். எல்லா அக்கா தங்கச்சி உங்கள் யூட்ரஸை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். உங்கள் குடல் பகுதிகளை சகோதர அபிஷேகம் பண்ணுகிறார். உங்கள் ஹார்ட்ல இருக்கிற வால்வுகளை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். உங்கள் லங்ஸை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். உங்களுடைய நர்வ்ஸை கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். உங்களுடைய எல்லா உறுப்புகளையும் கர்த்தர் அபிஷேகம் பண்ணுகிறார். Satan has no rights to touch any parts of the body in your physical body in Jesus name. உங்க சரீரத்தில் இருக்கிற எந்த உறுப்பையும் எந்த பிசாசும் தொட அதிகாரம் இல்லை. இப்பொழுது ஒரு பலனை கர்த்தர் கொடுக்கிறார். ரீபாக்கா டல்கே டெல்மி ரென்கோ மோஷியா ரூ கதன் கரபல சன்டு லகடினி கதுன மங்கடபௌ ரீபலோ கோத்தல பௌரி அந்த டகன் கிடா கத்துடபா ரீபலபா ஷெக்கே டேக்கே லோ கல்கோ ரகன் கே மாஷியாம் தரா ரீபரா துடி கபலபௌ கத்துடபா. உங்கள் கண்கள் திறக்கப்படட்டும். இப்பொழுது உங்கள் கண்கள் தரிசனம் காண்கிற கண்களாய் திறக்கப்படட்டும். உங்கள் செவிகள் தேவ சத்தத்தை கேட்கிற செவிகளாய் திறக்கப்படட்டும்.
இப்பொழுது கர்த்தர் உங்கள் கண்களை அபிஷேகம் பண்ணுகிறார். ஒரு கழுகின் கண்ணாய் மாற்றுகிறார், புறா கண்களாய் மாற்றுகிறார். லேகோம ராசேகே தைங்குல்லா ரீபில்லேன் மொரூபி அந்த டகுனா ஷபிரா கதுலபா ரிபலோகோ பரபா ரிபலசி அந்த லலலபோ ஷேகேட்டே லோடகண்டே மகுல் கரன் மனாசி அந்த ரேகே லா துணி கவன் கடலபோ ஷதுரிபிக்கவா ரீபல சியந்தலலலபோ ஷேகே மொரோ கன்கரா தூர்கலபோ ஷிடாக்கா துடப ரியாந்த ரகனே மேல்பிரியாந்துடபோ கதுடப கத்திடபா ரிபல சகுதுனிமி கதுனமங்கா துடபா ரிகல்கு ரதனே கேட்டேகோ ரபனம சந்துருபி கதுருபி கதுரல ரபோ ஷேகே லடன் கரா குரபல கத்துடபா ரிபபப சந்தே ரகனே லே கன்கு டல்கே ரகனா காத்துடா ரீபபா ஷியாந்த ரகல் தரேகே துடபா ரீபல ஷதுனி கதுனம ரப காத்துடபா ரகதன் கரே லூபர்கு ரபா ஷியா லீடபோ காத்துடபா காத்திடா ரீபலோ சேகே டெல்கு ரபலபா ரீபலகதினியா காத்துடபா ரகன் கனா ஷண்டே லகடனா காத்துடபா ரீதன் கெரபெனே ஷேகே தியாந்து ரதுனி கதல் கரல ரப சந்துடபா. எல்லாம் முழு பலத்தோடு கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். உங்கள் வீட்டின் அறைகளுக்குள் கர்த்தருடைய அக்கினி பாய்ந்தோடுகிறதை காண்கிறேன். உங்கள் வீட்டின் எல்லா பகுதிகளிலும் கர்த்தருடைய அக்கினி பாய்ந்தோடுகிறதை காண்கிறேன். உங்கள் ஃபினான்ஸில் ஒரு மிராக்கிள் நடக்க போகுது. உங்கள் ஃபினான்ஸில் ஒரு மிராக்கிள் நடக்க போகுது. உங்களுக்கு டோர்ஸ் திறக்க போகுது. உங்களுக்கு அற்புதம் நடக்கிறதை உங்கள் கண்கள் பார்க்கிறது. லூ டன்கனமா சந்து டிபிக்கபா. வானம் திறக்கப்பட்டதை நான் இப்பொழுது பார்க்கிறேன். உங்கள் தலை மேல ஒரு அக்கினியை போடுகிறார், ஒரு அக்கினியை போடுகிறார். ஒரு prophetic anointing will be released upon you right now. Thank you, Lord. Thank you. See the God's visions, what the Lord is showing to you. See, my brother and sister. கர்த்தர் காண்பிக்கிறதை பார், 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 பார் மகனே, பார் மகளே, பார் மகனே, பார் மகளே. இப்பொழுது உங்கள் கண்களை திறக்கிறார். எல்லா சர்ப்பம் எரிகிறது. எல்லா சர்ப்பத்தின் தந்திரங்கள் முறிக்கப்படுகிறது. எல்லா விதமான ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்ஸ் எல்லாம் கேன்சல் ஆகிறது. I cancel all the accident spirits and death spirits in the name of Jesus. உங்கள் வீட்டுக்குள் நடக்கும்போதும் உட்காரும்போதும் உங்கள் பாதம் கல் இடராதபடிக்கு கர்த்தர் நடத்துவாராக. ஏய் சைட்டன், எங்கள் பிள்ளைகளை யாரும் தொடுகிறதற்கு, எந்த சத்துரும் தொடுகிறதற்கு அதிகாரம் இல்லை. எந்த மனுஷிக வல்லமையும் மேற்கொள்ள அதிகாரம் இல்லை. எந்த வான மண்டலத்தின் பொல்லாத ஆவியும் மேற்கொள்ள அதிகாரம் இல்லை. எந்த சர்ப்பத்தின் கிரியைகள் மேற்கொள்கிறதற்கு அதிகாரம் இல்லை. லோ டன்கரபோ ஷிடாக்கா துடுபில் யாந்த லதுனி கபலபரபா. நடுக்கடலில் சிக்கிக்கொண்ட படகு, பெருங்காற்றினால் அலைவுண்டு சிக்கிக்கொண்ட படகுக்கு நேராய் இயேசு நடந்து போனது போல் இன்றைக்கு எந்த சிக்கலுக்குள் எந்தெந்த படகுகள்லாம் மாட்டிக்கொண்டு இருக்கிறதோ, பெருங்காற்றிலே சிக்கிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறதோ, உனக்காய் எனக்காய் கரையிலிருந்து அக்கறையோடு நடந்து போய் உன் பட்சமாய் வந்து நின்று உன் சிறையிருப்பை மாற்றி உன் பெருங்காற்றை அடக்கி உனக்கு ஒரு விடுதலை கொடுத்து உன் காம்பவுண்டுக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்து உன் வீட்டுக்கு ஒரு அற்புதத்தை கொடுக்கும்படிக்கு என் இயேசு நடந்து வருகிறார். சிங்காசனத்தை விட்டு இறங்கி நடந்து உன் பட்சமாய் வருகிறார், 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 வருகிறார். உங்கள் கண்கள் அதை காண்பதாக. லோகோ ரபா சேகே டேக்குரா லீபனா சந்து ரிபி கபா லபா கா துடபா. பிரத்யட்சமாய் தேவ தரிசனத்தை காண்கிற ஒரு பாக்கியத்தை கர்த்தர் தருகிறார். பரலோகத்தின் ரகசியங்களை மறைப்பொருட்களை காண்கிற வாக்கியத்தை கர்த்தர் கொடுக்கிறார். லீட்டன் கு ரமன் கபா ஷேக்கே லேட்டன் கு ரகனி கத்துடபிலியாந்த டகன் குரபா ரீபலா சியாந்த ரகடேன் கே ரபு ஷபா கத்துடோ ரீபலப சண்டா ரகடா தீ ரகண்டே லெகன் மரபை கத்துடா ரீபலா கிடல் பரோ சேக்கே போல்கு ரபன் கி நமாத்துடபா ரீபலா சந்தே ரகனே கே டல்குரா ரீபலபா ஷபலப கத்துடபா ரீபா கத்துடபிரியான்டே ரகனா லீகன்சி ரகனோ கல்மரா தீக்கரபா சந்துரிபி ரீபலா சந்தே டகன் கிடபலா கத்துடபா ரீபபாபா ஷகதினி கதுனா ரீ கதன் கேரபலோ ஷண்டா லகடா லேடேக்கு ரபல் கப ரதுரிபி கபா. இப்பொழுது உங்கள் நாவை தொடுகிறார். புதிய புதிய பாஷைகளை கொடுக்கிறார். பற்பல பாஷைகளை கொடுக்கிறார். நவமான பாஷைகளை கொடுக்கிறார். ஒரு விசேஷித்த ஆவியை தானியேலுக்குள் வைக்கப்பட்டது போல் உங்க மேல ஒரு விசேஷித்த ஆவி கர்த்தர் கட்டவிழ்க்கிறதை நான் பார்க்கிறேன். லோ கதன் கினிமி ஷமன கத்துடோ லீபரசி அந்து ரதனை கேட்டல் குரா லீ கன்கு ரதனேமா சிவாக்கா துடவா ரீபலப கத்துடவ ரபக்கா ரீபல சந்துரிபி கதுரிபி கதுரபலவோ ரேபலோ ஷேக்கேட்டெல் லடொன் கனமா சந்த ரகடா. இன்னும் முழு பலத்தோடு ஜெபி மகனே, ஜெபி மகளே, ஜெபி மகளே. ஒரு பலத்த அக்கினி உங்கள் சரீரத்தில் ஊற்றிக்கொண்டு வருகிறார். ஒரு பலத்த காற்றடிக்கிற முழக்கம் போல் வானத்திலிருந்து சடுதியாய் முழக்கம் உண்டாகி நீங்கள் உட்கார்ந்திருக்கிற இடத்தை கர்த்தர் நிரப்புகிறார். அல்லாமலும் அக்கினி மயமான நாவுகள் போல் பிரிந்திருக்கிற நாவுகள் அமர்கிறதை பார்க்கிறேன். பெற்றுக்கொள்ளுங்க, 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 பெற்றுக்கொள்ளுங்க. இந்த காலை வேளையில கர்த்தர் சமூகத்தில் வந்திருக்கிற கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறார். எல்லா சோர்வு, எல்லா அசதி, எல்லா பலவீனம், எல்லா கனநித்திரையின் ஆவி, எல்லா டயர்ட்னஸ், வீக்னஸ் எல்லாம் அலறி ஓடட்டும். மலஹோஷி கபா, ஜாயிண்ட் பெயின்ஸ், பேக் பெயின்ஸ் எல்லாம் அலறி ஓடட்டும். சரீரத்தை விட்டு ஓடிரு, சரீரத்தை விட்டு ஓடிரு. என் கர்த்தர் பலன் கொடுக்கிறார், பலன் கொடுக்கிறார், பலன் கொடுக்கிறார். நேற்றும் இன்றும் என்று மாறாத தேவக்கரம் இப்பொழுது உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். லே கன்கு சகதினி கமனா லீடன் குரபா ஷிடாக்கா துடபல தியாக்கா லே டன்கு ரஹெனெக்கே டேல்கு ரபந்தே ரெபேக்கே ரீபலவா சந்துரி பிக்கபா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு விடுதலை, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு விடுதலை. வீட்டுக்குள் மாற்றம், வீட்டுக்குள் அதிசயம் பிறக்கட்டும். மல்கு ரகனி கமனா ஷடா தியா துடபேக்கே டெல்கு லீபன் குரப லபனா தீ கலபரா சதுனி கதுடா லீபரோ சேக்கே டீ கடலபரா துனமா ரிபந்தரபோ சந்துரபா ரீகந்துரிபி கபலவா. யாரும் சும்மா இருக்காது மகனே. சத்தமிட்டு கூப்பிடு மகளே. தொண்டை எக்காளமாய் மாறட்டும், தொண்டை சுரமண்டலமாய் மாறட்டும், தொண்டை பூரிக்கியாய் மாறட்டும். எடுத்து ஊது மகனே, ஊது மகளே. தைங்குள்ளார் ஒரேக்கு லதுனி எல்லாம் தலைகீழாய் கர்த்தர் மாற்றுகிறார். தமஸ்குவிற்கு தைங்குள்ள கடிதத்தை வாங்கி பரிசுத்தவான்களை துன்புறுத்த போற மனுஷனுடைய வாழ்வை தலைகீழாய் மாற்றினவர். தைங்குள்ள பரிசுத்தவான்களை துன்புறுத்துகிறதற்கு போன மனுஷனுடைய வாழ்வை தலைகீழாய் மாற்றினவர். ஸ்தேவான் கொல்லப்படுகிறதற்கு காரணமாக இருந்த மனுஷனை தலைகீழாய் மாற்றினவர். அவனுடைய கொல்லப்பட்ட வஸ்திரம் சவுலுடைய பாதத்தில் விழுந்து கிடந்தாலும், ஓ அபிஷேகம் பெற்ற வஸ்திரம் தைக்குள்ள ஒருத்தனுடைய சரீரத்தில் பட்டால் அந்த சும்மா விடுமா? ரத்தம் சிந்தப்பட்டு ஜெபத்தோடு அபிஷேகத்தோடு தன் காலத்தை முடித்த ஸ்டீஃபனுடைய வஸ்திரம், thank you Lord, ஸ்டீஃபனுடைய சரீரமும் வஸ்திரமும் ஒரு பரிசுத்த சவுலுடைய பாதத்தில் விழும்பொழுது கர்த்தர் விடுவாரா? இதுக்கு கணக்கு கொடுத்தே ஆக வேண்டும் என்று கர்த்தர் அவன் வாழ்க்கை தலைகீழாய் மாற்றினாரே. மூன்றே நாட்களுக்குள் மாற்றினாரே. வருகிற மூன்றே நாட்களுக்குள்ளேயும் ஒரு சிலருடைய குடும்பத்தில் வாழ்க்கையில் கர்த்தர் நடப்பிக்கிற அற்புதங்களுக்காய் நன்றி. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம், மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்த அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை இப்பொழுது உங்கள் வீட்டின் அறைகளுக்குள் பாய்வதாக. தலைகீழாய் மாற்றுகிறார், தலைகீழாய் மாற்றுகிறார், தலைகீழாய் மாற்றுகிறார், தலைகீழாய் மாற்றுகிறார். முடியாததை முடிக்கச் செய்கிறார், வாய்க்காததை வாய்க்கச் செய்கிறார். பிதாவே, நீங்கள் என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாதுப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் அற்புதம் செய்தே தீரணும் ஆண்டவரே. லூடா கன்கா டல்மே ரெஹினி கமானா சிடாக்கா துடபா லீட கண்ட லகடன தீடபல சந்து ரிஹினி லூ கன்கரபோ ரிபந்தலெபೆ ஷெக்கே டெல்கு ரகன்கா லூ கடன்மினி ஷதுனி கபல் கடல் பரோக்கா பாக்கா தியா லூ தன்மினி கமன் கடோபோஷியா மே ஹத்துர் பி கதன் கனா ரீகன் சி ரதுனி கடல் பரா சீபெனே ஹென்டே லூடபன்கா ரிபந்தலெலபோ சேக்கே லாக்கர் குருபி கதுரனமா ஷதுர்னி கதுனா துடன்மெனமே சேக்கே டல்கு டகனா துடபலா திடென்கே ரா சிகே தல்கு ரிபி கபா. வேடிக்கை பார்க்காத மகளே, மகனே, சத்தமிட்டு கூப்பிடு. இந்த சமயம் உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. இந்த சமயம் உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. ஒவ்வொரு second of prayer will be most valued. ஒவ்வொரு நொடி பொழுதின் ஜெபமும் ஒரு முக்கிய மதிப்புள்ளது. அது உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறது, பலவீனங்களை மாற்றுகிறது, உங்கள் சிந்தையை டிஸ்டர்ப் பண்ணுகிற எல்லா ஸ்பிரிட்ஸையும் கர்த்தர் முறிப்பாராக. லோகா தேல்கே மேல்கு மாரா சிஏகே மேல்கு ரியாந்தே ரேகே மொராமா சீக்கரா லோடகந்தே ரேகே ரமோஷேகி போகா ரிபாக்கோ துரபிக்கே டேக்கரா லீடபுக்கா துரபல சியாந்தரே லேதன் மனமக்கா துடபரியாந்தரப கத்துடபா ரே கடல் கரலபரோ ஷியாந்தரா லூ கல்பரா தியாந்த ரஹனே மல்கு ரன்க டல்ப ரகதினி கதுடப ரபா ரீதன் மனமா சந்துடபா. இன்னும் சில நிமிடங்கள் ஜெபிக்க போகிறோம். இன்னும் சில நிமிடங்கள் தான் ஜெபிக்க போகிறோம். ஒரு வியாதி, உங்க வியாதி பலவீனத்தை கர்த்தர் உடைத்தே தீரணும். இப்போ ஒரு மிராக்கிள் நடக்குது, இப்போ ஒரு அதிசயம் நடக்குது, இப்போ ஒரு அற்புதம் நடக்குது, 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 நடக்குது. என் ஆண்டவர் உங்கள் வீட்டுக்கு ஒரு அதிசயத்தை செய்கிறார். உங்க ஃபினான்ஸ் மிராக்கிளை பார்க்க போறீங்க. உங்க ஃபினான்ஷியலாய் கடந்த நாட்கள் எத்தனை ஆயிரங்களை சைட்டன் திருடினானோ அவன் கையை உடைத்து கர்த்தர் 2 மடங்கு திரும்ப உங்க கைக்கு கட்டவிழ்க்கிற ஒரு அபிஷேகத்தை நான் பார்க்கிறேன். லோகோ சேக்கே டெல்கி ரியாந்துரோ. யாரெல்லாம் மனம் திரும்ப வேண்டும் என்று ஜெபிக்கிறீர்களோ உங்கள் குடும்பத்துக்குள்ள ஒரு மனமாற்றத்தை உண்டாக்குகிறார். தமிழகத்தை ரட்சிக்கிறவர், இந்திய தேசத்தை ரட்சிக்கிறவர். சென்ட்ரல் கவர்மெண்ட்டை தொடுங்கப்பா. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நீங்க யார் என்று உங்கள் கரத்தை எப்போ நீட்ட போறீங்க? சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நேராக என் கர்த்தர் கரம் எப்பொழுது நீட்ட போறீங்க? என் கர்த்தருடைய கரத்தின் வல்லமை என்றைக்கு தான் பார்க்க போகிறார்கள்? என் கர்த்தருடைய கரத்தின் வல்லமை என்றைக்கு தான் பார்க்க போகிறார்கள்? நீங்க சும்மா குவைட்டா உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்களேப்பா. உங்க கரத்தை நீட்டி வெளிப்படுத்தி காட்டுங்க. இன்டைரக்டா காட்டிட்டு இருக்கீங்க, ஆனா உணர்வு அல்ல, டைரக்டா காட்டுங்க. Let them realize the power of God. Thank you Lord, in our nations, in the name of Jesus. Lord அகதினி கபா. இனி உள்ள நாட்கள் எல்லாம் போராட்டமான காலமாய் எழும்புகிறது. எங்களுக்கு ஆண்டவர் இளைப்பாறுதல் நீர்தான், பலன் நீர்தான், சமாதானம் நீர்தான், சுகம் நீர்தான், பாதுகாப்பு நீர்தான், எங்களுக்கு ஐஸ்வர்யம் நீர்தான், கனம் நீர்தான். லோரி மீ கனா குரா மா சி கே டல்கு ரன் கி அந்த ரா லூட கந்தே ரகனியாங்கரமோனா ஷதுடிபி லீதரபு கத்துடபல தியாந்த ரதுனி கபலபா லேடன் குரபா சிடேகா து பரபோசியா லூகன்கா டல்க ரகனா கமன் கடல் பரோ சிபேந்திரேக்கே லோதி அந்த ரபி கப ரப. 9 வரங்களை கர்த்தர் கட்டவிழ்க்கிற ஒரு அபிஷேகம். 9 gifts will be operated by you. The Lord is releasing the special anointing upon you. தானியேலுக்குள் வைக்கப்பட்ட ஒரு விசேஷித்த ஆவி இப்பொழுது நம்மேல் கட்டவிழ்க்கிறார். கருக்கலானவைகளை, மறைப்பொருட்களை, ரகசியங்களை வெளிப்படுத்துகிற தேவ கிருபை. பொரா சிடேகே லோட பந்த ரன் கனாத்தியாம் ரதுனி ரீபலபோ ஷபா ரீபலபரப சபலபரப கத்துடபா ரீபலப ஷபலப கத்திடபலபோ கட்டே லேட்டன்கு ரபலப ஷம்துரிபி ரீதல்மனம சந்தூரப கபரபா ரிபல சியந்த ரெகனெக்கே டல்கோ லேடபன் கபன் கரபா ஷம்தரபா ரீதல்பரபா ஷதுரிபி கபரபா. எல்லாரும் வாய்களை திறந்து முழு பலத்தோடு ஜெபியுங்கள். லோகந்து ரிபி கபா. சில நொடிகள் இந்த ஜெபம் முடிய போகிறது. அதற்கு பின்பு கர்த்தர் உங்களுக்கு மகத்துவமான காரியங்களை செய்ய போகிறார், பேச போகிறார். லூடகந்தே ரிக்கினியா சகுனமா கலா லோட்டன் கே நமா சிபந்த லபோரபோ கட்டே கரபோஷியா லீ கன்கு ரதுனி கபோ. தடையெல்லாம் உடைகிறது. வானமண்டலத்தின் பொல்லாதாவின் சேனைகள் எரிகிறது. சாத்தானுடைய மண்டலம் நடுங்குகிறத பார்க்கிறேன். ஐயோ இங்கே ஒரு வல்லமை இறங்குது, ஐயோ இங்கே ஒரு அக்கினி இறங்குது, அங்கே இங்கே ஒரு அபிஷேகம் இறங்குது, ஐயோ இந்த வீட்டுக்குள்ள ஒரு பிரசன்னம் இறங்குது என்று சத்துரு அலறி ஓடுகிற ஒரு அற்புதம் உங்கள் வீட்டுக்குள் நடக்கிறதை நான் பார்க்கிறேன். லே ரொபா ஷியா டே கே ரபோ கபல் கபா ரீடன் கு ரமன் கினியான் து ரிலா துரப லபிக்கா துடபா. வானம் திறக்கப்பட்டு சிங்காசனத்திலிருந்து கர்த்தர் தம்முடைய தூதர்களை ஒன்றன் பின் ஒன்றாக, ஒன்றன் பின் ஒன்றாக நம்மளுடைய வீடுகளுக்குள் அனுப்பி கொண்டிருக்கிறார். கொண்டு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை கொண்டு வரும்படிக்கு, தடைகளை உடைத்து காரியத்தை நடப்பிக்கும்படிக்கு, நல்ல செய்திகள் வரும்படிக்கு, மங்கள காரியம் ஃபிக்ஸ் ஆகும்படிக்கு, புத்திர பாக்கியம் உண்டாக்கும்படிக்கு, அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கும்படிக்கு, ஃபினான்ஷியல் பாண்டேஜ் முறியும்படிக்கு, வீட்டின் பிள்ளைகளுக்கு அற்புதம் நடக்கும்படிக்கு, பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு அதிசயம் நடக்கும்படிக்கு, தூர தேசத்தில் இருக்கிறவர்களுக்கு அதிசயம் நடக்கும்படிக்கு, சமீபத்தில் இருக்கிறவர்களுக்கு அற்புதம் நடக்கும்படிக்கு, இப்பொழுது அக்கினி புறப்படுகிறது. தொழிலில் ஒரு அற்புதம் நடக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதர்களை அனுப்பி கொண்டிருக்கிறார். Receive it, receive it, receive it, receive it. பெற்றுக்கொள்ளுங்கள் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே. லோகன்க டல்பிரியம் ரெபெக்கெட்டோ ரீபலப ஷபக்க துடபல பியம் ரெபிக்க துடபா லேன் கனா துடவெட்டே கரன் கரபலா ஷபா ரீதல்பரா சியம் ரெக்கே காத்துடபா. வாக்குத்தத்தத்தை உரிமையாக்குறோம். ஜெபத்தை கேட்ட எங்கள் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருவை காலின் கீழே போட்டு மிதிக்கிறோம். சத்துருடைய தந்திரங்களை உடைத்து போட்டதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளில் செய்ய வேண்டியதை செய்து முடிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்கிறதை கண்கள் கண்டு சாட்சி சொல்ல போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். தந்த சுகத்துக்காய், பலனுக்காய், ஆரோக்கியத்துக்காய் ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தத்தை உரிமையாக்கி சத்துருவை காலின் கீழே போட்டு மிதித்து ஜெயம் எடுத்து தாழ்த்துகிறோம். நாங்கள் சிறுக நீர் பெருக இயேசுவின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. Amen, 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 amen. God bless you, God bless you, bless you, God bless you. பிரியமானவர்களே, இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜெபத்திற்காக நன்றி. இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த, நீங்கள் அனல் மூட்டப்பட, ஜெபாவி உங்களோடு இருக்க, பல மணி நேரம் ஜெபிக்கிற கிருபையினால் கர்த்தர் உங்களை நிரப்ப, உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனமுட்டிக்கொள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர, உங்களை கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளை செய்து முடிக்க, தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட, இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க, இன்னும் கர்த்தரோடு நெருங்கி ஜீவிக்க, தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட, சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜெபம் கலந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.